தங்களை பல காலமா அடிமைப்படுத்தி வச்சிருந்த முப்புறத்தை எரிச்சதுக்காக தேவர் கூட்டமெல்லாம் தில்லைக்கு வந்து பெருமானை வழிபடுது. இது எவ்வளோ பெருமையான விஷயம். ஆனால் இங்கே அதுக்கு நேர்மாறா நடராஜா ஒரு பாம்பாட்டி பாம்பை அடக்கி வைக்கிற மாதிரி பல பாம்புகளை அடக்கி அதை தன்னுடைய திருமேனியில நகைகளாக அணிஞ்சிருக்கார். இது என்ன வினோதம்! இதை விட பெருசாக ஒன்று இருக்கு. வழக்கமாக பாம்பாட்டி தான் பாம்பை ஆட்டுவார். ஆனால் நம்ம நடராஜாவை ஒரு பாம்பே ஆட்டு வச்சதுன்னா என்ன சொல்றது? அட ஆமாங்க, பதஞ்சலிங்கிற பாம்பு வேண்டத்தான சிதம்பரத்தில் நடனமே நிகழ்ந்தது. அதனால நாம நினைக்கிற மாதிரி நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு பெருமை சிறுமை இதெல்லாம் கடந்தவராகவும் நமக்கு எது நல்லதுன்னு பார்த்து பார்த்து பண்ற கருணையே வடிவமாகவும் அவர் விளங்குறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவரை வழிபடணும். பற்றற முப்புறம் வெந்தது பைம்பொழில் தென்னை தன்னுள் செற்றற மாமணி கோயில் நின்றது தேவர்கணம் சுற்றற நின்புகழ் ஏத்தித் திரிவது சூழ்ச்சடையோய் புற்றற வாட்டித் திரியும் அது ஒரு புல்லனவே. நம்பியாண்டார் நம்பிகள் அருளி செய்த கோயில் திருப்பண்ணியர் விருத்தம் 11ஆம் திருமுறை.